பிச்சைக்கார பயல, உடனே வா, அவசரமா டெய்லர் கடைக்கு போகணும்.
என்னது, எதுக்கு போனோம்?
அது ஒண்ணுமில்ல, நான் ஒரு ட்ரெஸ்ஸு ஒன்று போட போகிறேன் பார்த்துக்க. புது மாடல் ட்ரெஸ்ஸு. டிவியில் எந்த நடிகை போட்டாலும் அதே மாதிரி நானும் தச்சிருவேன். அது ஒன்று அளவு கொடுக்க போகணும். பாயம் போயிட்டு வந்துடுவோம்.
சரி போவோம். எலிஃபன்ட் மேடம், உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன விஷயம் கேளு.
உங்க புருஷன் வந்தார்ல, அப்புறம் உடனே ஓடிட்டாரு. நீங்க அவரை ரொம்ப மிஸ் பண்றீங்களா?
ஓ மாற, எனக்கு அந்த ஆளை பிடிக்கவே பிடிக்காது. நிறைய பணம் வச்சிருந்தார்ல, ஒரு ஒரு வாரத்துக்கு கெட்டி போட்டு பிடுங்கலான்னு பார்த்தேன். ஓடிட்டான் ஓடி.
எலிஃபன்ட் மேடம், உங்களுக்கு யார் மேலேயும் அன்பே கிடையாதா?
இருந்துச்சு. எங்க அம்மா உயிரோட இருக்கும்போது எனக்கு எங்க அம்மையை ரொம்ப பிடிக்கும். ஆனா எங்க அப்பாவை பிடிக்காது. அவர் குடிப்பாரு. குடிச்சிட்டு வந்து எங்க அம்மையை போட்டு அடிப்பாரு. அதனால எனக்கு எங்க அப்பாவை பிடிக்காது. எங்க அம்மா மட்டும் தான் எனக்கு ரொம்ப உலகத்திலே பிடிச்சது. அது செத்ததுக்கு அப்புறமா எனக்கு இந்த உலகத்துல ரொம்ப பிடிச்சது பணம்.
ஏன் பணம் பணம்னு எப்பவுமே இப்படி சாகுறீங்கோ?
சின்ன வயசுல பணம் இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அதனால அந்த பணத்து மேல ஒரு பெரிய அன்பு. அது மாதிரி பணம் கொடுக்குற தைரியம் வந்து வேற யாராலையும் கொடுக்க முடியாது. அதனால எனக்கு பணம் ரொம்ப பிடிக்கும். பணம் இருக்குன்னு வச்சுக்க, ஏன்னா அந்த வீட்டில் ஒத்தையில இருந்துக்கிடலாம். எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் ஒரு டாக்டர் வந்து வைத்தியம் பார்த்துட்டு போயிடுவான். ஆனால் பணம் இல்லைன்னா ரோட்டில் தான் கிடக்கணும். ஒரு நயம் மதிக்காதவ. அதனால தான் நான் அப்படி சொல்லுவேன்.
அதை விட ரொம்ப முக்கியம் மனுஷங்களோட அன்பு. அது உங்களுக்கு புரியுதா?
அன்பு வச்சு பத்து பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. ஆமாம், அன்பு இருந்தாலும் அதுக்கு பணம் வேணுமே. அன்பு காட்ட கூட பணம் தான் வேணும். என்னத்தையாவது உளறிட்டு இருக்காதவா, டீலர் கடைக்கு போவோம்.
எலிஃபன்ட் மேடம், நீங்க ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க, பணத்தை விட மனுஷங்க தான் முக்கியம்னு.
நீயும் ஒரு நாள் புரிஞ்சுப்ப, பணம் எவ்வளோ முக்கியம், மனசரை வச்சு சல்லி பைசா பிரயோஜனம் இல்லைன்னு. அது சரி, ரோட்ல பிச்சை எடுத்த பிச்சைக்காரனுக்கு பணத்தோடைய மதிப்பு என்ன தெரியும்? பேசாட்டிக்கு வா. டெய்லரக்கா ஜம்முன்னு உட்காந்து தைக்காவல போவோம். என்ன டெய்லரக்கா சௌக்கியமா? ஆ நல்லா இருக்கேன். என்ன ட்ரெஸ் கொடுக்க வந்திருக்கீங்களா? டெய்லர் அக்கா துணி கிணி எல்லாமே நீங்களே வாங்கிக்கிடுங்க. போட்டாவை மட்டும் அனுப்புறேன். ஒரு நடிகை போட்டு வந்தா பார்த்துக்கிடுங்க. அதை பார்த்ததுலேருந்து ஒரே ஆசை. நீங்கள் என்னென்னு மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் அதுக்கு மேட்சான துணி கிணி எல்லாம் வாங்கி தச்சு உங்களுக்கு அதே சைஸில் போட்டுருதேன். இந்த குக்கு வித்து ஏமாளின்னு ஒரு ப்ரோக்ராம் போடுதாம்ல, அதில் ஒருத்தி போட்டிருந்தா. நல்லா நெட்டு வச்சு சூப்பராக ப்ளூ கலராக இருந்தது. எனக்கு அந்த ட்ரெஸ் கொஞ்சம் என் சைஸுக்கு தச்சு கொடுத்துருந்தீங்களா? ஒரு ஒரு வாரம் கழிச்சு வாங்கிக்கிறேன். வாட்ஸ்அப்பில் போட்டோ மட்டும் போட்டு விடுங்கக்கா, மறக்காம நான் தச்சிருந்தேன். சரியா? ரூபா நிறையா ஆகும் பார்த்துடுங்க, ஐயாயிரம் ஆகும். கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்களேன், ஐயாயிரம் ரொம்ப அதிகம். அவ்வளோ போட்டு வர துணிலாம் பதினஞ்சாயிரம் முப்பதாயிரம் இருக்கும். நான் உங்களுக்கு கம்மியான ரேட்டில் தாரேன். அதேமாதிரி இந்த ஊரில் என்னை மாதிரி அழகாக பேஷனாக தைக்கிறதுக்கு டெய்லரும் கிடையாது. என் பேரே பேஷன் டெய்லர்.
சரி இருக்கட்டும், ஒரு ஐநூறுரூவா குறைச்சி நாலாயிரத்தி ஐநூறுரூவா போட்டுடுங்க. ஆ சரி, நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டோ மட்டும் போட்டு விடுங்க, நான் உங்களுக்கு தச்சு சூப்பராக தாரேன். சரியா? பின்னாடி இருக்கிற அண்ணனுக்கு ஏதாவது சட்டை வேணுமா? எப்பவுமே முண்டா மணி நோடி தெரியுதாரு. உங்க புருஷனை சட்டை போட சொல்லுங்க. டெய்லருக்கு அது என் பெருசன் கிடையாது, வேலைக்காரன். இப்படி சொல்லாதுங்க சரியா? கூடயே வந்தா பெருசா ஆயிர முடியாது. அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் கிடையாது, இப்படித்தான் அலைவான். சரி நான் போயிட்டாரேன். மறக்காம அட்வான்ஸ் போட்டு விட்டுருங்க. முதல்ல ஒரு ரெண்டாயிரம் அட்வான்ஸ் போட்டு விடுங்க, அப்புறம் ட்ரெஸ் வாங்கும்போது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. ஆ சரி சரி. பெருசன் உடனே பல்லு இழிக்காத பல்ல போ. டெய்லர் அக்காக்கு வந்த வாழ்வைய பாத்தியா? ஆ ஒரு ட்ரெஸ் தைக்க ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்கலவ. இவளுக்கு நான் வரலன்னா இங்க ஒரு ஈ காக்கா வராது. இந்த இடத்த பறிச்சு சுடுகாடு மாதிரி இருக்கு. இவளுக்கு நான் ஒரு பேர் வைக்க போறேன், சுடுகாடு மண்டச்சி டெய்லர்.
அவங்க பேர் என்னது?
நான் டெய்லர் அக்கான்னு கூப்பிடுவேன். இனி அவ பேர் சுடுகாடு மண்டச்சி. ஆ அக்கா வாரேன். ஆ போயிட்டு வாமா குந்தாணி. ஏ அப்பா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த இடமே நிறைஞ்சாப்புல இருக்கு. என்ன இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு எல்லாரும் வந்துட்டு எல்லாருக்கும்? ஆமாட்டி, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் எல்லாரும் மதியம் உறங்குவாவோ. சரி நம்ம இங்கே உட்காந்து பேசோமேன்னு வந்துட்டேன்.
இக்க ராணிக்க பிள்ளைய தூக்கிட்டு போனவளா நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காவளா?
ஆ நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காம்மா. வேலை வேலைக்கு பால் டப்பால பால் அடிச்சு கொடுக்கா, உறங்க வைக்கா. எப்படியோ பிள்ளையவாதி ஏற்றுக்கிட்டாலேன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் அம்மான்னு சொல்ல சொல்ல மாட்டேக்கா, சும்மா ஐ குழந்தை குழந்தைன்னு கிடக்கா. என்ன இருந்தாலும் தாய் பாசம் இல்லாம போகுமாக்கா, கொஞ்ச நாளையில அவளுக்கே ஒட்டிரும். அந்த பிள்ளையும் அவ ஜாடைக்கு தானே இருக்கு. ஆமா, அவ புருஷனை கூட ஏத்துக்க வேண்டாம், பிள்ளைய ஏத்துக்கிட்டாலே எனக்கு போதும்.
சரி, அப்புறம் அந்த பைத்தியக்கார தாத்தாவை என்ன செய்ய போறீங்க?
அவர் யார் வண்டு முறைய மாமாவா? அவர் பாவம் அவர் பாட்டுக்கு இருந்துட்டு போட்ட மாட்டி. இருந்துட்டு போட்டோம், தொந்தரவு பண்ணாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. எதுவும் தொந்தரவு தொந்தரவு பண்ணிட்டாருன்னா இங்கிட்டு சேர்த்து விடுங்க. வேண்டாம் வேண்டாம், ஏற்கனவே ராணி அவர் அப்படிதான் சேர்த்து விட்டு அவ வாழ்க்கையே நாசமா போயிட்டு. இவர் இருக்கட்டும், நம்ம கூடயே வச்சு பார்த்துக்கிடுவோம். உண்மையிலே மேனேஜர் ரொம்ப கிரேட்டு தான். அவர் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் இழிச்சக்கா. அவராக இருக்க போய் தான் உன் பைத்தியக்கார குடும்பத்தை பூரா வச்சு பார்த்துக்கிட்டு கிடக்காரு. ஆமாட்டி, நீ சொல்றது என்னமோ நேசம்தான். ஏடி சான்ஸ்ராணி, என்னட்டி அங்கே தள்ளி போய் உட்காந்துருக்கேன், நீ தேடனியாட்டி?
என் செல்லமே குண்டக்கா, இரி உன்கிட்ட வாரேன். ஏ குண்டக்கா, உன் வீட்டில் நல்ல வகை வகையாக தின்னமத்துக்கிட்டு இந்த கீதா ஒரே காஞ்ச பண்ணா கொடுத்து கொள்ளுதா.
கீதாக்கா வீட்டில் சமையலே பண்ண மாட்டாவ.
என் அம்மா ஒரு மாதம் எப்போ முடியும்னு இருக்குட்டி. இவ வீட்டில் இருந்துன்னா சுகர் வந்து செத்து போயிருவம்பட்டி.
அடுத்த மாதம் என் வீடு.
எங்கள் வீட்டுக்கும் சீக்கிரம் அனுப்பி விடுங்கப்பா. எங்கள் அத்தை பாட்டி தண்ணியாக தவிக்கி சான்ஸ் ராணி சான்ஸ் ராணின்ட்டு.
அந்த ஊரில் என் மேலே உண்மையான அன்பு வச்சிருக்கிறது அத்தை பாட்டி மட்டும்தான்.
சரி சரி, உனக்கு எங்க இருக்க விருப்பமோ நீ அங்கே இருந்துக்கம்மா.
நான் எல்லார் வீட்லையும் இருந்து முடிச்சுட்டு அப்புறமா நான் பாட்டுக்கு அத்தை பாட்டி வீட்டில் போய் இருந்துருவேன்.
ஆ அது சரி அது சரி.
பங்குசக்கா, நம்ம ஊரில் வந்து ஒழுங்காகவே தண்ணி வர மாட்டேக்கு. அதனால தண்ணி லாரியை வந்து கேட்டு போராட்டம் பண்ணணும் பத்துக்கிட்டு நாளைக்கு ரெடியாக இருந்துக்க. எங்கிட்ட போய் போராட்டம் பண்ண இருக்கிற பிரச்சனையே தலைக்கு மேலே இருக்கு. நம்ம அத்தியாவசிய தேவைக்காக நம்ம போராட்டம் பண்ணி தான் ஆகணும். நாளைக்கு பஞ்சாயத்து தலைவர் வந்து கூப்பிட்டு வச்சு எங்களுக்கு வந்து தண்ணி லாரி விடுங்க, அதாவது வாரத்தில் ரெண்டு நாளாட்டம் தண்ணி லாரி வேணும்னு போராட்டம் பண்ணணும். ஆமாம், எல்லாரும் வந்துருங்கிட்டே. ஆமா, டீ கடையில டீ அதுக்கு தண்ணியே இல்ல. எங்க எங்களுக்கு குடிக்கவே தண்ணி இல்லை, இவளுக்கு டீ ஆத்தா தண்ணி இல்லையா.
பிச்சை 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 போடுங்கம்மா. இந்த பிச்சைக்கார கூட்டத்துக்கு பிச்சை போடுங்கம்மா.
இளிச்சக்கா அந்த கூத்த பாரு, யாருன்னு தெரியுதா? தெரியுது தெரியுது. அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணா இப்படிதான் உட்காந்து பிச்சை எடுக்கணும்.
இளிச்சக்கா, இது அழகர் தானே?
ஆமா ஆமா, அந்த நாதாரி தான்.
என்னது இது, என் பூனையும் பிச்சை எடுக்க வச்சிட்டு இருக்காவ. சமந்தா அக்காட்ட வாமா.
சாமாந்தாலாம் கிடையாது, இது எங்க பூனை இளவரசி.
இளவரசியா? இது எங்க நெட்டவள்ளிக்கு பூனலா இது? ஆ ஏம்மா, இவங்க பூனையை பிடிச்சிட்டு போய் என்ன செய்யறானுன்னு தெரியலையே. இந்த படுபாவி கிட்ட உன் பூனையை கொடுக்காதம்மா, காரி வச்சு தின்றவாடவ.
எம்மா என் சமந்தா, சமந்தா அக்காட்ட வாட்டி.
அந்த பூனையை வச்சுதான் எங்களுக்கு பிச்சையே விழுந்துகிட்டு இருக்கு. தயவு செஞ்சு எடுத்துறாதுங்க.
ஐயோ என் பூனைய ராணி மாதிரி வளர்த்துனேன். இந்த பிச்சைக்கார கூட்டத்துக்கு எப்போ போனான்னு தெரியலையேட்டி, எப்படி போனாங்க?
பிச்சை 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 போடுங்கம்மா.
இவனுங்க ரெண்டு பேரும் ஜெயில இருந்து தப்பிச்ச பயலுக. ஏக்கா வாங்கச்சக்கா, போலீஸ்க்கு போன போடு. இந்த போலீஸ் மதிவாணனுக்கு போன் அடிக்க ஜெயில இருந்து தப்பிச்சு வந்திருக்கானுங்களோ இவனுங்க ரெண்டு பேரும்.
குள்ளாண்டி முட்டா பயல, உன்னால நான் மாட்டிடுவோம் போல. வண்டியை திருப்பு.
ஐயோ என் பூனை.
ஏன் உன் பூனை சந்தோஷமாதான்ப்பா அவங்க கூட போகுது.
ஐயா என்னத்தை கொடுத்து என் சமந்தாவும் மயக்கி வச்சிருக்கான்னு தெரியலையே கடவுளே.
ஹலோ இன்ஸ்பெக்டர் மதிவாணனா? தம்பி, இந்த ஜெயில இருந்து தப்பிச்ச குள்ளாண்டியும் இந்த அழகரும் சுத்திட்டு இருக்காவப்பா. இது இப்பதான் இந்த ரோட்டோரம் பார்த்தேன், பிச்சைக்கார வேஷத்துல அலைதாவோ. கொஞ்சம் பிடிச்சிரு தம்பி. என்ன சொல்லுதாரு நம்ம போலீஸு? நைட்டுக்குள்ள பிடிச்சிருவாராங்க. சனியை ஒளிஞ்சு பேரிட்டோம் அப்படியே ஊருக்குள்ள தெரியுதா மத்தியில? ஆமா ஆமா, இவன் கோரக்காலையும் ஒடிச்சுக்கிட்டு கண்ணு ரெண்டையும் நோண்டி விடணும்.
ஐயோ என் சமந்தா.
ஏடி, உன் சம்மந்தாக அவனுங்க ஏதாட்டும் கறி கறி வாங்கி போட்டிருப்பானுங்க. நீ ஒண்ணுமே போட மாட்டேங்கல, அதான் உன்னை விட்டுட்டு ஓடிட்டு ரெண்டு நாள்ல வந்துடும், கவலைப்படாத.
சமந்தா முந்தி மாதிரியே இல்லைக்கா, வீட்டுக்கே வர மாட்டுக்கா, அன்பாவே இருக்க மாட்டுக்காக்கா, ரொம்ப மாறிட்டு அந்த பூனை.
முதல்ல நீ உன் பிள்ளைய ஒழுங்கா கவனி, அடுத்து பூனையை கவனிக்கலாம்.
சமந்தா.
அப்பா என்ன இந்த பக்கம்?
நம்ம பொண்ணே, நிம்மளுக்கு ஆஃபீஸ் முடிஞ்சிட்டா?
ஆமாப்பா, இப்பதான் முடிஞ்சது.
எதுக்கு நிம்மல் நடந்து வருதோ? நம்ம பைக் வாங்கி கொடுத்தோம்ல.
அப்பா ஈவினிங் வாக்கிங் மாதிரி நடக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கும்.
ஓ சரி சரி, நம்மளும் அப்படிதான் பண்ணது. பேங்குக்கு மார்னிங்கும் ஈவினிங்கும் நடந்து போயிரும்.
சரி வாங்கப்பா, நம்ம பேசிட்டே வீட்டுக்கு போலாம்.
நீங்கள் மாமியார் வீட்டுக்கு போகலையாமா?
அங்க ரொம்ப போரிங்ப்பா, நான் நம்ம வீட்டுக்கே வாரேன்.
ஆ சரிம்மா, வா போலாம். போற வழியிலே நம்ம பொண்ணுக்கு நம்ம பானிபூரி வாங்கி கொடுக்கும்.
ஆ சரிப்பா.
பிச்சை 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 போடுங்க. என்ன உங்க பொண்ணு வருதுன்னு?
என்னம்மா வில்லேஜ் ஆஃபீஸரு, நல்லா இருக்கியா? பாருமா, உன்னை பெத்த பாவத்துக்கு எப்படி பிச்சைக்கார வண்டியில் உட்காந்து பிச்சை எடுக்குன்னு பார்த்துக்கோ உன் தகப்பனுடைய நிலைமைய.
சீ வாய மூடு. நீ ஒண்ணு எனக்கு அப்பா கிடையாது, இவர்தான் என் அப்பா.
அது எப்படி ஆக முடியும்? அது உங்க அம்மா கல்யாணம் பண்ணியிருக்கு, இவர் தானே உன்னைய பெத்த அப்பா.
பெத்தா மட்டும் அப்பா ஆயிர முடியாது, அதுக்கு நிறைய கடமைகள் இருக்கு. இந்த ஆள் மூஞ்சில முழிக்கிறதே பாவம். சீ.
என்ன ரொம்ப பேசுற? வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு.
உன்னை மாதிரி ஆள்லாம் இன்னும் உயிரோட இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உன் மூஞ்சிலே முழிக்க கூடாது. அப்பா வாங்க நம்ம போலாம்.
இதை விட கேவலம் நிம்மளுக்கு ஒண்ணுமே கிடையாது. இனிமேல் நம்ம பொண்ணுகிட்ட வந்து பொண்ணுக்குன்னு ஏதாச்சும் பேசினா போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன்.
வாங்கப்பா போலாம்.
நல்ல வாழ்க்கை கிடைச்சிட்டுலாம் அந்த திமிரில் தான் இவளும் இவன் அம்மாவும் அழுகுதாளுக. இருக்கட்டும்டி, உங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் நான் தர மட்டமாக்குறேன். இந்த மொட்டையனை வச்சு தானே ஆடுதாளுக. இந்த மொட்டையனை நான் கொண்டுட்டேன்னா இவன் ஆட்டமும் அடங்கிரும், இவங்க அம்மா ஆட்டமும் அடங்கிரும்.
மொட்டையனை கொல்றது இருக்கட்டும், முதல்ல நீ கத்தி கத்தி பிச்சை எடு. அப்பதான் இன்னைக்கு நைட்டுக்கு சாப்பாடு அது கிடைக்கும்.
சி, இந்த குள்ளாண்டி மாதிரி ஆட்கள் கூட சேர்ந்தா கடைசியில் பிச்சை தான் எடுக்கணும். சீக்கிரம் ஒரு வழி பண்ணுறேன். எப்படியாட்டும் பெரிய பணக்காரனா ஆகி இவங்க எல்லாரும் மூஞ்சிலையும் கறி பூசுறேன்.
பிச்சை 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 போடுங்கம்மா, பிச்சை போடுங்கோ.
சி, எரிச்சலாக இருக்கு இவன் குரலை கேட்டாலே.